அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் நானூற்றி அறுபத்தி ஏழாவது நாளை அடைந்து ஒரு போர் நிறுத்தம் வந்திருக்கிறது. அது குறித்த டீட்டெயில்ஸு, விளக்கங்கள் எல்லாம் நம்மளுடைய வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த பதிவிலும் அது குறித்தே போடுகிறோம். இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ட்ரம்ப்பும் பைடனும் போட்டி போட்டு ஏதோ போர் நிறுத்தம் வந்துட்டு, அதுக்கு மிக முக்கியமான காரணம் ஹவுத்தீஸு, ஈரானுடைய உறுதிப்பாடு. அதுக்கெல்லாம் மேலே அந்த மக்கள் எங்கேயும் நாங்கள் அகதிகளாக போய் மடிய மாட்டோம், இங்கே மடிந்தாலும் வாழ்ந்தாலும் இங்கே தான் என்று நின்ற அந்த பொறுமைக்கு அல்லாஹ் கொடுத்த மகத்தான வெற்றி இந்த போர் நிறுத்தம். ஏன்னா அதில் ரிகன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு. காசாவை இவ்வளோ நாள் உளுந்து உளுந்து அழிச்சான் பாருங்க. இது அவ்வளோ கட்டித்தரக்கூடிய பொறுப்புக்கு பொறுப்பேற்க வேண்டும். அதற்கு ஈஜிப்டு, கத்தரு, அமெரிக்கா மூன்று பேரும் பொறுப்பெடுத்து இருக்கிறார்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய அமௌண்ட்டு உலகம் முழுவதும் இருந்து வரும், காசா ரிகன்ஸ்ட்ரக்ஷன் ஆகும். இப்போ ட்ரம்ப்பும் பைடனும் போட்டி போட்ட இன்னொரு விஷயம் இருக்குது. அது என்னன்னா, ஈரானை தாக்க வேண்டும், அட்டோமிக் எனர்ஜியை தாக்கணும். அதுக்கு இஸ்ரேலை கொண்டு ஒரு பெரிய முயற்சி எடுத்திருக்கிறார்கள். ஏன்னா ஈரானுடைய அணு உலைக்கு தேவையான பல உபரி பொருட்களை அது நேரடியாக எந்த அரசாங்கத்திலையும் வாங்க முடியாது. காரணம்னா பொருளாதார தடை. அதனால் இடைத்தரகர்கள் வழியாகத்தான் அது இந்த பொருட்களை வாங்குகிறது. இந்த இடைத்தரகர்கள் இதில் அட்டாமிக் எனர்ஜி ஆர்கனைசேஷனுங்கிற ஒன்றில் இருந்து அவங்க சில இந்த சென்ட்ரிஃபியூஜ்னு சொல்லக்கூடிய அந்த அணு ஆயுதத்துக்கு வேண்டிய முக்கியமான பொருளை வாங்கியிருக்கிறார்கள். அணு உலைக்கு வேண்டிய முக்கியமான பொருளை வாங்கியிருக்கிறார்கள். அதில் மொசாது உள்ளே புகுந்து இந்த பே பேஜர்லெல்லாம் வச்சான் பாருங்க, அது மாதிரி வெடிக்கக்கூடிய பொருட்களை பொருத்தி இருக்கிறார். அதை அவர்கள் கண்டுபிடித்து இப்பொழுது எடுத்து இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்குள்ளால முந்நூறுக்கு மேற்பட்ட அணு விஞ்ஞானிகளை டார்கெட்டட் கில்லிங்கில் கொன்னான். ஆனாலும் அந்த டார்கெட்டட் கில்லிங் எப்போவுமே, அதாவது குறிவைத்து கொலை செய்வது எப்போவுமே உறுப்ப உங்களுக்கு உதவி செய்யாதுங்கிறது நமது வாதம். அதை நிரூபிப்பதற்கு அவர்களுடைய புத்தகங்களிலிருந்து, எழுத்துக்களிலிருந்து, அவர்களுடைய உளவுத்துறையினுடைய அறி அறிக்கைகளிலிருந்து நிறையவே நாம் எடுத்து சொல்லியிருக்கிறோம். அதே போல் அனைத்தையும் கடந்து அவர்கள் என்ன செய்து விட்டார்கள், என்ரிச்டு யுரேனியம் ரெண்டு மூணு பிளான்ட் அவங்கள்ட்டே இருக்குது, அணுகுண்டை தயாரிப்பதற்கு போதுமானது என்பது இப்பொழுது ஸ்டேட்டஸ். அதை வெடிக்கிறதுக்கு செய்த முயற்சியை ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதை கையிலிருந்து எடுத்துட்டாங்க. அப்போது இப்போ பைடனும் ட்ரம்ப்பும் சொன்னது, நாங்கள் வந்து பைடன் வந்து பதவி துறக்கிறதுக்கு முன்னாடி ஈரானுடைய அணு உலைகளை தாக்குவோம்னு, பைடன் வந்து நான் வந்தவொடனே தாக்குவோன்னு, அதுக்கு ஒரு வேலையை செய்திருக்காங்க, அதை முறியடிச்சிட்டாங்க. இப்போ அது வெறும் அணு உலைகளை மட்டுமே தாக்குறதுல ஈரானுடைய ஆயில் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் தாக்குறதாக தான் அவங்க திட்டம். அதை ஈரான் தெரிஞ்சுக்கிட்டு அதை ஒழிப்பதற்காக அந்த அப்படி வந்தால் சில தீ எரியும், அந்த தீயை அணைப்பதற்காக பல ஏற்பாடுகளை அது செய்திருக்கிறது. கம்ப்ளீட்டாக ப்ரிப்பேர்டாக இருக்கணும்னு சொல்கிறாங்க, கம்ப்ளீட்டாக ப்ரிப்பேர்டாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ எங்களுடைய ஏவுகணை அமெரிக்காவை எட்டக்கூடிய அளவில் நாங்கள் வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறோம் என்றும் சொல்கிறார்கள். இப்போ இந்த கம்ப்ளீட்டான ஏற்பாட்டில் அவங்க தீ அணைக்க வச்சுருந்தாங்க பாருங்க பொருட்களை, அதைத்தான் இப்போ லாஸ் ஏஞ்சல்ஸில் எரியக்கூடிய அணையாமல் எரி எரிந்து கொண்டு இருக்கிற இப்போ அதை லாஸ் ஏஞ்சல்ஸையும் தாண்டி போகும் போல தெரியுது. அந்த குரிக்கேன்ங்கிற அந்த விண்டும் கூட சேர்ந்துக்கிட்டு அது இப்போ தொடர்ந்து பரவி கொண்டே இருக்கிறது. அதில் என்னன்னா, இப்போ இந்த இன்சூரன்ஸ் கம்பெனியெல்லாம் இன்சூரன்ஸு கட் பண்ணுவோங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா எங்களால் இனிமேல் உங்களுக்கு அவ்வளோ பே பண்ண முடியுமாங்கிறது. ஆனால் அங்கே இருக்கையெல்லாம் பெரும் பண முதலைகள், அதனால் இது இல்லை. இந்த லாஸ் ஏஞ்சல்ஸை பற்றி பதிவுகளை போடும்போது ஒன்றை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க, அந்த மக்கள் பலர் பாலஸ்தீன மக்களுக்காக போராடியதில் கைது செய்யப்பட்டு இன்னும் சிறையில் இருக்கிறார்கள், அமெரிக்காவினுடைய சிறையில் இருக்கிறார்கள். பாலஸ்தீன மக்களை ஆதரித்ததே ஹேட் ஸ்பீச்சுன்னு அங்கே ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அவங்கள உள்ள தள்ளிட்டான். ஒரு அமெரிக்க இராணுவ வீரன் தன்னை எரித்து கொண்டு தற்கொலை செய்து கொண்டு அவன் வந்து காசா மக்களுடைய அவலங்களை உலகம் அறிவதற்காக செய்தேன்னு இப்படி அந்த மக்கள் அமெரிக்க அரசாங்கத்துக்கு கடைசி வரைக்கும் ப்ரெஷர் கொடுத்தாங்க. இப்பவும் ட்ரம்ப்புக்கு பயங்கரமாக ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க, நீ எங்களை ஏமாற்றி ஓட்டை வாங்கிட்டு இப்போ வந்து நீ வேற மாதிரி பேசுகிற அப்படின்னு. இப்போ இவர்களுடைய வாக்குறுதிகளில் ஆக்சியோஸ்ங்கிறது சொல்லக்கூடிய தகவலின்படி பைடனும் பிளான் பண்ணியிருக்கான், ட்ரம்ப்பும் பிளான் பண்ணியிருக்கான் ஈரானுடைய அணு உலைகளை தாக்குவதற்கு. ஆனால் ஈரான் தயாராக இருக்கிறது, அதில் ஏற்படக்கூடிய எல்லா விபத்துகளையும் த சந்திக்க தயாராக இருக்கிறது என்று அறிவித்துவிட்டு அதில் ஒரு பகுதியை இப்போ எரியிற தீயை அணைக்க வேணா, ஒரு தண்ணியெல்லாம் அதுக்கு அது தீயை அணைச்சிக்கிடாது, நாங்கள் சில கெமிக்கல்ஸ் வச்சுருக்கோம் அது அணைக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி ஈரான் ஒரு பக்கம் தயாராக இருக்கு, ஒரு பக்கம் தீ அணைப்பதற்கு உதவி செய்வேன் என்று சொல்லியிருக்கிறது. அதனுடைய சூட்சுமத்தை இப்பொழுது வெளியிட்டிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிறதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.